அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாதிப்பை ஏற்படுத்தும் பேராசைகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் முஸ்லீமாகி போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதுமென கருதினாரோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவிட்டார். இந்த செய்தி அப்துல்லாஹ் பின் அம்ரு பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் 1903 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு விசுவாசி கள்ளம் கபடமற்றவராகவும் கண்ணியமானவராகவும் இருப்பார். ஆனால் பாவியோ ஏமாற்றுபவராகவும் கீழ்த்தரமானவராகவும் இருப்பார். இந்த செய்தி அபூதாவூத் என்ற நூலிலே 4790 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனித வாழ்க்கையிலே சில விருப்பங்கள் அல்லது பேராசைகள் பல வகையிலே பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. முதலாவது, மோசடியில் வீழ்வதற்கு பண ஆசையும் மோகமும் ஒரு காரணம். ஒரு மனிதன் பிறந்த நாள் முதல் அவன் மரணிக்கும் நாள் வரைக்கும் பணம் அத்தியாவசிய தேவையாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் நாம் அன்றாட வாழ்க்கைக்கு நிலம், நீர், காற்று எவ்வளவு முக்கியமோ அதே போல பணமும் முக்கியமானது. ஆக இவையெல்லாவற்றையும் சமாளிப்பதற்கு பணம் தேவைப்படுவதால் தேவையான பணம் வைத்திருப்பது தவறொன்றுமில்லை. ஆனால் அந்த பணத்தை பிறரை மோசடி செய்து ஏமாற்றி அடைவதுதான் தவறு. மோசடி வலையில் சிக்குவதற்கு நுகர்வு கலாச்சாரம் ஒரு அடிப்படை காரணம் என்று சொல்லப்படுகிறது. இன்று மக்களிடையே நுகர்வு கலாச்சாரம் பெருகி வருகிறது. குறிப்பாக சில நாடுகளிலும் சில வீடுகளிலும் தற்போது இது அதிகரித்து காணப்படுகிறது. நுகர்வு கலாச்சாரம் என்றால் தேவையில்லாமல் பொருட்களை வாங்குவது அல்லது பிறர் நம்மை உயர்வாக கருத வேண்டும் என்ற புகழுக்காக பெருமைக்காக வாங்குவது அல்லது அடுத்தவரை பார்த்து ஒன்றன் பின் ஒன்றாக மாற்றிக்கொண்டே இருப்பது. பெரியவர்கள், இளைஞர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், குடும்பத் தலைவிகள், சிறுவர்கள், குழந்தைகள் என எல்லா மட்டத்திலும் இந்த நுகர்வு கலாச்சாரம் நிறைந்து காணப்படுவதைத்தான் நாம் பார்க்க முடிகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னரைகளை சந்திக்கும் வரை அதிகமாக செல்வத்தை தேடுவது உங்கள் கவனத்தை திசை திருப்பிவிட்டது
என்று துவங்குகின்ற அத்தியாயம் 102 ஓதிக்கொண்டிருந்த போது அவர்களிடம் நான் சென்றேன். அப்போது அவர்கள், மக்கள் ஆதமின் மகன், அதாவது மனிதன், எனது செல்வம் எனது செல்வம் என்று கூறுகிறான். ஆதமின் மகனே, நீ சாப்பிட்டு கழித்ததையும் உடுத்தி கிழித்ததையும் தர்மம் செய்து மிச்சப்படுத்தியதையும் தவிர உனது செல்வத்தில் உனக்குரியது எது என்று கேட்டார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹ் பின் அஷாக்கிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தர்மம் கேட்டேன், அவர்கள் கொடுத்தார்கள். பிறகும் கேட்டேன், கொடுத்தார்கள். பிறகு என்னிடம், ஹக்கீமே, இச்செல்வம் பார்க்க பசுமையானதும் சுவைக்க இனிமையானதும் ஆகும். இதை தாராள மனதுடன் பேராசையின்றி எடுத்துக்கொள்பவருக்கு இதில் அபிவிருத்தி வழங்கப்படுகிறது. இதை பேராசையுடன் எடுத்துக்கொள்பவருக்கு இதில் அபிவிருத்தி வழங்கப்படுவதில்லை. அவர் உண்ட பின்பும் வயிறு நிரம்பாதவரை போன்றவராவார் என்று குறிப்பிட்ட அறிவுறுத்திய செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தேவைக்கு தக்க பொருளாதாரத்தை அடைந்து கொண்டு அதை நல்வழியிலே செலவழித்து பேராசையின்றி வாழும் சமுதாயமாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.